السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال النبي صلى الله عليه وسلم: وما رميت إذ رميت ولكن الله رمى. صدق الله العلي العظيم. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனையே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், ஹாஸாக குறிப்பாக பத்ர் சஹாபாக்கள் அனைவர் மீதும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் வருடம் வருடம் இந்த ரமலானுடைய பதினேழு தராவை தொழுதுவிட்டு மிச்சமுள்ள நேரத்துல பத்ர் சஹாபாக்களுடைய நினைவு என்ற காரணத்தினால் வருட வருடம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் எல்லாம் பார்த்து வருவோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்க வாழ்க்கையில என்ன எப்படி எப்படிலாம் இருந்தாங்க, எப்படி எப்படிலாம் போர் செஞ்சாங்க என்பதாக நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பத்ரில அல்லாஹ் நிகழ்த்திய முஅஜிஸா அற்புதங்களை பற்றி நாம் எல்லாம் சிறிது நேரம் பார்ப்போம். கவனமாக கேளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா ஆயிரக்கணக்கான முஅஜிஸாக்களை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். ஜலா அல்லாமா ஜலாலுத்தீன் சுமைதி சுயூதி ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஹஸாயினுல் குப்ரா என்ற கிதாபில் பதிவு செய்யும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அந்த அற்புதங்களில் மிக உயர்ந்த அற்புதமாக பத்ர் போரை அல்லாஹ் தஆலா என்ன பண்ணா முஅஜிஸாவாக அற்புதமாக அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டினான். கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ர் போருக்கென்று முஅஜிஸாக்கள் அதிகமாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப பத்ர் போர்ல முதலாவது அற்புதம் என்னன்னா, கவனமாக கேளுங்கள். பத்ர் போர்ல முதலாவது முஅஜிஸா அற்புதம் என்னவென்று கேட்டால், பத்ர் போர் நடக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. காஃபிர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில போர் நடந்தே தீர வேண்டும் என்பது அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை. கண்ணியத்திற்குரியவர்களே, பத்தாவது ஜுசூல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், நம்ம காஃபிர்களை முஸ்லிம் காஃபிர்களுக்கு முஸ்லிம்களை கலீலாக குறைவாக காட்டினோம், முஸ்லிம்களை காஃபிர்களுக்கு குறைவாக காட்டினோம். இங்கிட்டு உள்ளவங்களுக்கு இங்கிட்டு உள்ளவங்க அங்கிட்டு உள்ளவங்களுக்கு அல்லாஹ் குறைவாக காட்டினான், அங்கிட்டு உள்ளவங்களுக்கு இவங்களை அல்லாஹ் தஆலா குறைவாக காட்டினான். காரணம் என்னவென்று கேட்டால், முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் நபர்கள் இருக்கிறாங்க, எப்படி சாத்தியமாகும், எப்படி போர் செய்ய முடியும்? இதையெல்லாம் அவங்களுடைய உள்ளத்திலிருந்து எடுப்பதற்காக வேண்டி இவர்களை காஃபிர்களை அல்லாஹ் தஆலா குறைவாக காட்டினான். இவர்கள் கண்ணுக்கு அல்லாஹ் குறைவாக காட்டிய காரணம் என்னவென்று கேட்டால், இவங்க அதிகமான நபர்களை இருப்பது போல் நாம் அல்லாஹ் காட்டினால் இந்த காஃபிர்கள் விரண்டு ஓடிடுவாங்க. அதனால அந்த காஃபிர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, சுச்சுப்பியான நபர்கள் முன்னூத்தி பதிமூணு பேர் கம்மியான நபர்கள் தான் முடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்கலாம் என்பதாக அல்லாஹ் உள்ளத்தில் சொல்ல வைத்தான். இது முதலாவது அற்புதம். அதே மாதிரி இரண்டாவது அற்புதத்தை சொல்லி காட்டும் போது சொல்லுவாங்க, விடிந்தால் அடுத்த நாள் விடிந்தால் போர். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நிலை இருக்கும்போது அல்லாஹு தாலா இன்றைய நைட்டு அல்லாஹு தாலா நிம்மதியான ராகத்தான தூக்கத்தை அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தார். நாளைக்கு சாவா வாழ்வானே தெரியல அவங்களுக்கு. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, சூரத் அன்ஃபால்ல சொல்லும் போது அல்லாஹ் கூறுகிறார், உங்களுக்கு பத்ர் சஹாபாக்களுக்கு நாம் பாதுகாப்பாக தூக்கத்தை கொடுத்தோம். இதுல கீழே எழுதும்போது எழுதுவாங்க, ஏன் என்று தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தாங்கன்னா, இப்ப நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப மண்டையில எதுவுமே ஓடல, ஏதாச்சும் ஒரு சிந்தனை எதுவுமே ஓடல, மண்டை ஒரே ஹார்டா இருக்கு அப்படின்னு கேட்டா டாக்டர் தான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தூங்குனா எப்படி என்ன இருக்கும், தூங்குனா அந்த களைப்புலாம் போயிடும். நீங்க சைக்காலஜிஸ்ட் நீங்க போனாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க மண்டை ஒரு மாதிரி இருக்கு, யோசிக்கவே முடியல, ஒரு ஒரு விதமான ஹார்டா இருக்கு சொல்லும் போது அவங்க தூக்க மாத்திரை தான் எழுதி கொடுப்பாங்க. காரணம், தூங்கி எழுந்தால் அன்றைய நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த காரணத்தினால் அல்லாஹு தாலா இரண்டாவது அற்புதமான தூக்கத்தை அவர்களுக்கு அல்லாஹு தாலா அன்றைய இரவு கொடுத்தார். மூன்றாவது முஅஜிஸாவை எழுதும் போது, கிதாபில் எழுதும் போது சொல்லுவாங்க, காலையில் எந்திரிக்கும் போது அப்ப அல்லாஹு தாலா ரஹ்மத்தான மழையை அல்லாஹு தாலா அந்த ஊரில எந்த இடத்துல போர் நடக்குமோ அந்த இடத்துல அல்லாஹு தாலா ஒரு காலையில எந்திரிக்கும் போது மழையை அல்லாஹு தாலா பெய்ய செய்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, முஃபஸ்ஸிரீன்கள் கிதாபில் எழுதுவாங்க, அல்லாஹ் காலையில மழை கொடுத்ததுக்கு காரணம் என்ன? மழை பெய்ஞ்சிச்சு, அதற்கு காரணம் இரண்டு காரணத்தை எழுதுவார்கள், கவனமாக கேளுங்கள். முதலாவது காரணம் என்னவென்று கேட்டால், முஸ்லிம்களுடைய ஏரியா பகுதி எப்படி இருக்குன்னா, இப்ப நீங்க கடற்கரையில பார்த்திருப்பீங்க, அங்க மண்ணுல காலை வச்சாலே அமுங்கும் இல்ல, இது மாதிரி மண்ணு போல இருந்தது, காலை வச்சு அமுங்கும். அப்படிப்பட்ட பகுதியாக முஸ்லிம்களுடைய ஏரியா இருந்தது. அதே மாதிரி காஃபிர்களுடைய ஏரியா எப்படி இருந்துச்சுன்னா சூப்பரா இருந்துச்சு. அதாவது தண்ணி தண்ணியா நல்லா ஒரு சுலபமா நடக்க நடக்கக்கூடிய ஏரியாவாக இருந்துச்சு. அப்ப மழை பெய்ததன் காரணமாக முஸ்லிம்களுடைய ஏரியா ரொம்ப மோசமாக இருந்த ஏரியாவை மழை பெய்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா கடற்கரையில தண்ணி வரும் பாத்தீங்களா, அலை அடிக்கும் போது தண்ணி வந்து மண்ணி எப்படி சாஃப்டா இருக்கும், அந்த அதே போல் முஸ்லிம்களுடைய ஏரியாவை அல்லாஹ் ஆக்கினான். காஃபிர்களுடைய ஏரியாவை கிதாபுல பதிவு செய்யும் போது அந்த ஏரியாவை சகதியாக அல்லாஹ் மாற்றினான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் முதலாவது காரணத்தை எழுதுவார்கள். அப்ப காலையில மழை பெய்தது காரணம். இரண்டாவது காரணத்தை கிதாப்ல எழுதும் போது சொல்லுவாங்க, அதாவது எப்படின்னா காலை மழை பெய்யுது, காரணம் என்னன்னா காலையில சஹாபாக்கள் எந்திரிச்சா தண்ணி தேவைப்படும், குடிக்க குளிக்க புழங்க இதெல்லாம் தண்ணி தேவைப்படும். சில சஹாபாக்களுக்கு காலையில எந்திரிச்சோட ஜனாபத்துடைய நிலைமையில இருந்தாங்க, குளிப்பு கடமையான நிலைமையில இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் மழையை பெய்ய செய்ய செய்யாமல் இருந்திருந்தால் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? அதனால இரண்டு காரணங்களை முஃபஸ்ஸிரீன்கள் கிதாபுல பதிவு செய்வாங்க. அதே மாதிரி நான்காவது முஅஜிஸா, பெரிய முஅஜிஸா என்னன்னா அந்த பத்ர் களத்துல அல்லாஹ் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கினான், ஆயிரத்தை இறக்கினான், மூவாயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கினான், கடைசியாக ஐயாயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கினான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் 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 பத்ர் களத்துல இருந்து பத்ர் களத்துல நிற்கும் போது ஜிப்ரீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொந்த வாகனமான ஹைசூம் என்ற வாகனத்துல வந்தாங்க. அதுக்கு பின்னாடி ஐயாயிரம் மலக்குமார்கள் கோட் சூட்டை, அதாவது போருடைய ஆடையை போட்டு வெள்ளை கலர் தலப்பாகை அணிந்துவிட்டு வந்தார்கள் மலக்குமார்கள். இதை நான் பார்த்து என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி ஐந்தாவது முஅஜிஸாக சொல்லும் போது, அதாவது நான்காவது முஅஜிஸா என்னமா, மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி என்னை அனுப்பினான். இப்ப ஒரு சஹாபி பதிவு செய்யறாங்க, எப்படின்னா நான் காஃபிகிட்ட போர் செய்யும் போது அப்ப காஃபியை நோக்கி என்ன பண்ணினா, என் கத்திய கத்திய நான் ஓங்கதான் செஞ்சு, மாறாக நான் வெட்ட கூட இல்லை, மாறாக நான் ஓங்கதான் செஞ்சு, அப்ப அவனுடைய தலை ரெண்டா போய் கிடக்கு. அப்ப இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிதாப்ல பதிவு செய்வாங்க, அதாவது இந்தப்பா நீ வந்து என்ன பண்ண, நீ கத்தியை ஓங்குன, நீ கத்தியை ஓங்குறதுக்கு முன்னாடியே மலக்குமார்கள் அவனுடைய தலையை ரெண்டாக ஆக்கினார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சஹாபிக்கு சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி ஐந்தாவது முஅஜிஸாவை சொல்லி காட்டும்போது சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்றான், இவர்கள் மட்டும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக தோற்று போயிருப்பார்கள். இன்னும் குர்ஆன்ல அல்லாஹ் கூறும்போது என்ன சொல்லுவானா, நீங்களும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களும் நான் அனுப்பின ஐயாயிரம் மலக்குமார்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக தோற்றிருப்பீங்க, அந்த இடத்துல நான் வந்தேன் என்கிறான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல. அந்த பத்ருடைய காலத்துல நான் வந்தேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, குர்ஆன்ல வருது, வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நபியே நீங்க என்ன பண்ணீங்க, வாளை எடுத்து அவனை வெட்ட போனீங்க, நீங்க வெட்டல, நீங்க இஷாரா மட்டும் தான் செஞ்சீங்க, சைக்கிளை மட்டும் தான் செஞ்சீங்க, நான் தான் அவனுடைய கழுத்தை வெட்டினேன். அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இன்னொரு இடத்துல பதிவு செய்யும் போது, அதாவது கையில மண்ணு வச்சு, இப்ப உதாரணமா ஐம்பது பேர் அங்க நிக்கிறாங்க, இதுல நம்ம கையில மண்ணு வச்சா எத்தனை பேர் எத்தனை பேர் தேவைப்படும்? ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தா கண்ணை குத்திக்கிடுவாங்க. அப்ப நபி எரியும் போது அல்லாஹ் சொல்லி காட்டுவானா, நபியே நீங்க மண்ணை எரிஞ்சிங்க பாத்தீங்களா, நீங்க மண்ணை எரிய மட்டும்தான் செஞ்சீங்க, நான் தான் ஆயிரம் காபிர்களுடைய கண்ணுக்கு அந்த மண்ணை போக வைத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான். அதான் அதே மாதிரி ஆறாவது முஅஜிஸாக சொல்லும் போது கிதாப்ல பதிவு செய்வாங்க, இதை விட அற்புதத்தை நீங்கள் காண முடியாது. என்ன காரணம்னா, காலையில போர் நடக்க போகுது, கவனமாக கேளுங்கள். கா காலையில போர் நடக்க போகுது. இன்னைக்கு நைட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் களத்துக்கு வந்து ஒரு ஈட்டிய வச்சிருக்காங்க. இப்பெல்லாம் இன்ஜினியர் என்ன பண்றாங்கன்னா, வீடு கட்டுறாங்கன்னா இங்க ஒரு இங்க ஒரு தூணை எழுப்பணும், இங்க ஒரு தூணை எழுப்பணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அடையாளம் போடுவாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளைக்கு போர்னா இன்னைக்கு நைட்டு அந்த போர் களத்துல போயிட்டு ஒரு ஈட்டியை வச்சு இந்த இடத்துல கோடு போட்டாங்க, வட்டம் போட்டாங்க. இந்த இடத்துல அபூஜஹலுடைய தலை விழுகும், இந்த இடத்துல உத்தைபாவுடைய தலை விழுகும், இந்த இடத்துல உத்துபாவுடைய தலை விழுகும். பதிமூணு வருடம் எதிரியாக இருக்கக்கூடிய அவருடைய தலை இங்க எங்க இங்க எங்க விழுகும் என்று அடையாளத்தை போட்டு வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஹதீஸ்ல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கும் போது சொல்லுவாங்க, நாளைக்கு போர்னா இன்னைக்கு நைட்டு நபியோடு நான் இருந்தேன். நபி என்ன பண்ணாங்கன்னா, இந்த காஃபியோட தலை இங்க விழுவும், இன்னென்னவுடைய தலை இங்கங்க விழுவும். அதே மாதிரி போர் முடிந்த பிறகு நானே வந்து பார்த்தேன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துல எவருடைய தலை விழும் விழுவும் என்று சொன்னார்களோ அந்த இடத்துல அவன் அவனுடைய தலை விழுந்து கிடந்தது. அந்த வட்டத்துக்கு மேல போவே இல்லை, வட்டத்துக்குள்ளே இருந்துச்சு என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிப்பு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆறாவது முஅஜிஸா முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஏழாவது முஅஜிஸா என்னன்னா, இது மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா. என்னன்னா, அந்த காலத்துல என்ன கொல்லப்பட்டாங்கன்னா தனித்தனி கபரெல்லாம் நோண்ட மாட்டாங்க, ஒரே கபரெல்லாம் நோண்டிடுவாங்க. அதே மாதிரி போர்லாம் வந்துச்சு, ஆயிரம் எதிரிகளை ஆயிரம் எதிரிகள் கொல்லப்பட்டார்கள். ஒரு ஹவுஸ் நோண்டுறாங்க, ஒரு கிணறு இருக்கு, அது கீழே ரொம்ப ஆழமா நோண்டுறாங்க, ஹவுஸ் நோண்டுறாங்க. நோண்டி இந்த ஆயிரம் நபர்களை என்ன பண்றாங்க, உள்ளக்க போடுறாங்க, போட்டு மூடிட்டாங்க. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டாங்க. அப்ப பொழுது சாஞ்சோன சாயங்காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துக்கு வராங்க. எந்த இடத்துல காஃபிர்களை புதைச்சார்களோ அந்த இடத்துக்கு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபரை பார்த்து அந்த குழியை பார்த்து கேட்கிறார்களா, அல்லாஹ் எனக்கு கொடுத்த உள்ள நபர்களை பார்த்து கேட்கிறார் கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அல்லாஹ் நிறைவேற்றி விட்டானா என்பதை கேட்கும் போது பின்னாடி உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து கேட்கிறாங்களா, நபியே அது மாதிரி செத்த பிணம்தான் உள்ள கிடக்கு, கபரு தான், இது என்ன கேட்கும் போது என்பதை சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்களா, உமரே உங்களை விட அவர்களுக்கு நன்றாகவே காது கேட்கும். அப்ப கபருக்குள்ள இருந்து காஃபிர்கள் சத்தம் போட்டாங்களா, நபியே உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான் என்று சொன்னீங்க, அதே மாதிரி நாங்களும் சொல்கிறோம், எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியையும் இறைவன் நிறைவேற்றி விட்டான், நாங்கள் குழியில இருக்கிறோம், இந்த வாக்குறுதியை தான் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தான், நாங்க அதையெல்லாம் மதிக்காம உங்களோடு போர் செய்தோம், அல்லாஹ் எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தானா நீங்கெல்லாம் செத்து மடிஞ்சிருவீங்க, அதே மாதிரி நாங்கள் எல்லாம் செத்து மடிந்து விட்டோம், எங்களுக்கும் அல்லாஹ் வாக்குறுதியை கொடுத்து விட்டான், அதை நிறைவேற்றி விட்டான் என்பதாக ஏழு முஅஜிஸா முஅஜிஸா பத்ர் காலத்தில் நடந்துச்சு. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு நீங்க யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்னா, போர் வெற்றி பெறும் தெரியும். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முந்தின நாளே குறி போட்டாங்க, இந்த இடத்துல இவனோட தலை விழுகும், இந்த இடத்துல இவனோட தலை விழுகும்னு சொல்லி போட்டாங்க. இருந்தாலும் ஏனென்று கேட்டால் அன்னைக்கு விடிய விடிய நைட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதால அழுகுறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை வெற்றியை கொடுவாயா என்பதாக அழுகுறாங்க. வெற்றி வரும், இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்போம் என்ற ஒரு மனப்பான்மையை அவர்கள் கொண்டு சஜிதாவில இந்த வசனத்தை ஓதினாங்க, இந்த வாக்கியத்தை ஓதினாங்க. என்ன வாக்கியம்னா, யா ஹய்யும் யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீ, சில ரிவாயத்துல அஸ்தகீ என்பதாக வருது. கணியத்திற்குரியவர்களே, இது என்ன வாக்கியம்னா இஸ்முல் ஆலம். இஸ்முல் ஆலம் என்னன்னா, அதாவது இஸ்முல் ஆலத்தை யார் ஒருவர் கேட்டு துவா செய்கிறாரோ அவருடைய துவா கண்டிப்பாக நிறைவேறும். ஆனா இமாம் அவர்கள் சர்ச்சை இருக்கு, இதுதான் இதா இதான் அந்த வாக்கியமா சர்ச்சை இருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இரவு யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீ இதை கேட்டுதான் என்ன பண்ணாங்க, துவா செஞ்சாங்க. அதே மாதிரி அல்லாஹ் டபுள் மடங்காக வெற்றி கொடுத்தான் என்பதாக வரலாறுகளில் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நாள் கழிச்சு வராங்க. வந்து கேட்கிறாங்க, நபியே நபியே, இது மாதிரி பத்ர் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த உலகில், அதாவது இந்த உலகில் இந்த எல்லா சஹாபாக்களை விட பத்ர் சஹாபாக்கள் தான் முன்னுரிமை வாய்ந்தவர்கள். அதே மாதிரி விண்ணுலகில் யார் என்று கேட்டால் எல்லா மலக்குமார்களை விட யார் யாரெல்லாம் பத்ர் காலத்துல எந்த மலக்குமார்கள் கலந்து கொண்டார்களோ அந்த மலக்குமார்கள் தான் விண்ணுலகில் மலக்குமார்களால் சிறந்தவர்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. இன்னும் சொன்னார்கள், நீங்க துவா கேட்கும் போது பத்ர் சஹாபாக்களுடைய பேரை கொண்டு துவா செய்யுங்க. காரணம், இந்த உலகத்துல பத்ர் சஹாபாக்களை விட சிறந்தவர்களை யாரையும் நீங்கள் காண முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி காட்டினாங்க. அப்ப சிறந்தவர்களை வச்சு நம்ம துவா செஞ்சால் அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். கண்ணியத்திற்குரியவர்களை, இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம இஸ்லாத்துக்காக வேண்டி என்ன பண்ணணும்? பாடுபடணும். பாடுபடுறதுன்னா நீங்க போய் இஸ்லாத்தை போய் கொள்ளுங்க, இவரை போய் மா மா அதாவது கொள்ளுங்க, இஸ்லாத்து இல்லாதவங்க என்ன பண்ணுங்க, திட்டுங்க, அது மாதிரிலாம் சொல்லல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ, அல்லாஹ் என்ன சொன்னானோ அதன்படி நீங்கள் நடந்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதாக இந்த வரலாறின் மூலியமாக வரலாறு மூலியமாக நாம் எல்லாம் கேள்விப்படுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலத்துல நாம் எல்லாம் அதிகமாக அமல் செய்து பத்ர் சஹாபாக்கள் அளவுக்கு இல்லாவிட்டாலும் அவர் அளவுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் யாசின் ஓதி துஆ செஞ்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشرهم بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم فكذبوا فأرسلنا أمثالهم فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء ثم تكذبون. قالوا ربنا يعلم إنا لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم منا عذاب أليم. قالوا طائركم معكم إن كنتم بلغكم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة الرحمن يقولون لا تغني من شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني أعوذ بربي فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أرسلنا على قوم من بعدهم من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. ويقول لما جميع لدينا محضرون. رأيت الأرض إحنا وأخرجنا منها حبا فهم يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ما يعلمون. وآية لهم أن يسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. ولقد قدرنا منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نهلك فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا لو شاء الله إن أنتم إلا في ضلال مبين. يقولون متى هذا الوعد إن كنتم.